ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபும் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. U T V நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். தனுசு தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முக்கியமான விஷயம் வேலை மாற்றம், தொழிலில் ஒரு இடமாற்றத்தை உருவாக்குவதுங்கிறத இந்த குரு பண்ணுவார். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தினால் சந்தோஷம், வரக்கூடிய வருமானத்தினால் சிறு மகிழ்ச்சி உருவாகக்கூடிய வாய்ப்பு. வேலையை வந்து இன்னி அபிவிருத்தி பண்ணிட்டு போவோமா, இதில் என்ன இன்னி நான் புதுசாக பண்ண முடியும், என்னுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நான் இன்னியும் அதிகமான ஈடுபாடை எப்படி பண்ணி நான் அதை வந்து எப்படி நம்ம டெவலப் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி போக ஆரம்பிப்போம். வெளிநாடு செல்லுதல்ங்கிற முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடி வரும். வேலையே இல்லை, நான் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமாங்கிற கேள்வி இருக்கும் பாருங்கள். அப்படி இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். ஆனால் நீங்கள் உள்ளூர்லேயே வேலைக்கு போகணுன்னா எடுத்த உடனே இங்கே உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்காது, வெளியே எங்காவது கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்கய்யா, ரொம்ப நல்லாவே இருக்கும். சிறு சிறு உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வடிவேல் ஜோக் மாதிரி தான். டே அண்ணன் தம்பி ரெண்டு பேர் அங்கே சண்டை போடுறாங்கடா போகாதடான்னு சொல்லுவார். நான்லாம் மதுரைக்காரன், நான் போயே திருவேன்னு இவர் போவார். போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்கிட்ட இவர் அடி வாங்கிட்டு திரும்பி வருவார் பாருங்க. அந்த மாதிரி தான் தேவையில்லாத உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளில் போய் தலையிடுறதை தவிர்க்கவும், ரொம்ப முக்கியம். சரியா? அன்வான்ட் இது எப்படின்னா தேடி போய் அடி வாங்கிட்டு திரும்பி வர்றதுங்கிற மாதிரி தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி போய் ஆறில் உட்கார்றேன், நான் தானே ராசி அதிபதி, என் மனம் தேவையில்லாத பிரச்சனைகளை தேடி தேடி போகிற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்கிடும். அம்மாவோட ஆரோக்கியம், அதே போல் உங்களோட ஆரோக்கியம், இது ரெண்டுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயிறு முக்கியமாக மண்ணீரல் சார்ந்த விஷயங்கள், ஜீரண உறுப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். ஸோ ஆரோக்கியத்தில் அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். கடன் கடன் தீர்க்கலாமான்னா புதிய கடன் உருவாக்கிக்காமல் இருந்தீங்கன்னா போதும், இருக்கிற கடனை தீர்த்துருவோம். புதுசாக கடன் வாங்குறது அப்படிங்கிறத கவனம். உங்களை கண்டிப்பாக வீடு மனை சார்ந்த விஷயத்தில் இந்த குரு கோத்து விட்டுட்டே தான் இருப்பார்.
நம்ம சும்மா இருந்தாலும் ஃபோன் பண்ணி சார் உங்களுக்கு ஹோம் லோன் கொடுக்குறோம் வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்கன்னு ஃபோன் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரியான விஷயங்கள். கிரெடிட் கார்டு அடுத்தது உங்களுக்கு சேங்ஷன் ஆகிடுச்சு, ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இது கொடுத்துருக்கோம் பார்டர் லைன், நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கலை, அவன் கட்டுறது திருப்பி நான் வாங்கிக்கலாம், திருப்பி கட்டணும் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கோத்து விடுவார். அதனால் அந்த மாதிரியான இடங்களில் பார்த்து பவுசாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. சரிங்களா? ஸோ தனுசு ராசி இங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னா எப்படின்னா அண்ணன் தம்பி உறவு நிலை, மூத்த சகோதர உறவு நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள். நம்மளை குத்தமே சொல்ல மாட்டான்னு ஒரு நட்பு இருப்பான் பாருங்க, அவங்க கூட இப்போ தான் சண்டை வரும். இத்தனை நாள் பிரச்சனை இல்லை. நம்மளை குத்த நம்ம எது செஞ்சாலும் சரி சரின்னு சொல்கிறது கண்டிப்பாக ஒரு ஆள் எல்லாருக்குமே இருப்பான். அந்த மாதிரியா இருக்கக்கூடியவங்க கூட ஒரு சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். நட்பு அதே போல் அக்கம் பக்கம் நம்ம வீட்டுக்கு இந்த சைடு இந்த சைடு இருக்கிறவங்க, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, இவங்க கூட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிடும். நம்ம ஏதோ பார்த்து நல்லது சொல்ல போய் அதனால் சிக்கிப்போம். ஸோ அங்கே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கு எதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப வருமானம் கம்முன்னு இருந்தீங்கன்னா அது பாட்டிக்கு போயிட்டுருக்கும். ஏதாவது அதை நோண்ட போனீங்கன்னா சிக்கிடுவீங்க. வேலை இருக்கிற வேலை நல்லா தான் இருக்குது, இல்லை நான் இன்னும் வேலை தேடி கொண்டிருக்கேன்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குது. திருமண யோகத்தை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குதான்னா இல்லையா? திருமண யோகம் குறைவு தான் இந்த குரு பெயர்ச்சியில். திருமண யோகம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இல்லை. ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க. பட் உங்கள் ஜாதகம் சாதகமாக இருந்தால் கிடைக்கலாம். தனுசு ராசி நான் வேறு வேறு லக்னத்தில் பிறந்திருக்கேங்கிறப்போ அந்த லக்னத்துக்கு அனுகூலமாக இருந்தால் அதை வந்து அவன் கொடுத்து விடுவான். வெறும் தனுசு ராசி மாத்திரம் வச்சுட்டு நம்ம பலன் பார்க்கறதுங்கிறது அவ்வளோ சிறப்பில்லை. இன்னைக்கு எனக்கு வயசு என்ன, இந்த வயசுக்கு என்ன லக்னம் போயிட்டுருக்குன்னுலாம் கணக்கெடுத்து நம்ம பார்க்கணும். பார்த்தோம்னா திருமண வாய்ப்பை கொடுப்பாராங்கிறத நம்ம முடிவு செய்ய முடியும். இந்த முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா இல்லத்தரசிகள், இல்லத்தரசிகளுக்கு நல்லதொரு காலமாகவே தான் இருக்குது. ரொம்ப ஆசைப்பட்டு அல்லது ரொம்ப யார் மேலே அட்டாச்சாக இருந்துட்டு அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு குத்தஞ்சொல்ல போய் பிரச்சனையில் சிக்குவீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மாணவர்கள் கல்வி நல்லா இருக்கியா, நல்லா படிக்கலாம். நல்லதொரு முக்கியமாக நீதித்துறை சார்ந்த முயற்சிகள் சிறப்பாகவே இருக்கும். அரசியலில் இருப்பவர்கள், அதே மாதிரி கலைத்துறை சார்ந்து இருப்பவர்கள் உங்களுடைய வாக்கு மாத்திரம் பார்த்து நடந்துக்குங்க, நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, எவ்வளோ மார்க் வாங்கும் அப்படின்னா அறுபது சதவீதம் சிறப்பானதாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய இடங்களில் கவனமாக இருங்கள்.